வாங்க மேடம், கணவனின் உழைப்பேன்னு பேசுங்க.
தாய் தமிழை வணங்கி வஞ்ச புகழ்ச்சியில் என்னை பாராட்டிய நடுவர் அவர்களுக்கு ஒரு கவிதையோடு ஆரம்பிக்கிறேன்.
மேடம், நான் நேரடியாக தாங்க பாராட்டினேன். இது என்னங்க வம்பா இருக்கு. இந்த வஞ்ச புகழ்ச்சனி எப்படி படிச்சிருப்பாங்க?
தித்திக்கும் தேனமுது, தெவிட்டாத உன் சொல்லும் அமுது, பார்ப்பதெல்லாம் எனக்கழகு, நீ பேசும் நகைச்சுவையோ அழகு, இந்த சபைக்கு உங்கள் தீர்ப்பு பேரழகு, அந்த தீர்ப்பை எங்களுக்கே வழங்கினால் நீங்களே பேரழகு.
தீர்ப்பு உங்களுக்கு தாங்க. ஏமா வந்து அவ்வளோ நேரம் பேசுனீங்களே, ஒரு வார்த்தை ஒரே நடுவர் அவர்களை சுருக்கி விட்டுருச்சு. உங்களுக்கு தான் மேடம். வாங்க மேடம், இறங்க உட்காரு. நீங்கள் பேசக்கூட வேண்டாம், தண்ணி குடிங்க, வாங்க. ஜூஸ் கொடுங்க சார்.
என்ற பேரழகு பெருமை பெற்ற நடுவர் அவர்களே,
திருப்பி திருப்பி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம். இடையில 4 தடவை சேருங்க.
சொல்லுவதெல்லாம் உருட்டு, பேசுவதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு பேச வந்திருக்கும் எதிரணியினருக்கும்,
உருட்டு எல்லாம் உருட்டு.
இது கதையல்ல நிஜம், நிஜத்தை கூட உழைத்து உழைத்து சொல்ல வந்திருக்கும் எனது அணியினருக்கும் மற்றும் பார்வையாளர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். எதிரணி நாகம்மை வந்தாங்க, ரொம்ப அற்புதமா பேசிட்டு போனாங்க. என்ன பேசிட்டு போனாங்க? 750 ரூபாய் புடவைய, 7500 ரூபாய் புடவைய 750 ரூபாய்க்கு பேரம் பேசி பேசிட்டு போனாங்களாம் அடிச்சு. இந்த அம்மா ஒன்று சொல்ல மறந்துட்டாங்க, அது தெரியுமா? 750 ரூபா புடவைக்கு 10,000 ரூபாய்க்கு பிளவுஸ் தச்சு பக்கத்து வீட்டு கல்யாணத்துக்கு போனாங்க. அதை சொல்ல மறந்துட்டியேம்மா நாகம்மா.
அவ்வளோ உருட்டு வெளியே வந்துருச்சா? ஏங்க வெறும் 750 ரூபா. ஏங்க அந்த டெய்லர்லாம் இவங்க ஊரில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 10,000 ரூபாய்க்கெல்லாம் ப்ளவுஸ் தைக்கிறாங்களா மேடம்?
குறைந்தபட்சம் 10,000.
பரவாயில்ல, இப்போ எங்கள் ஊர் பரவாயில்ல, 5000த்துக்குள்ளே முடிச்சிடறாங்க.
பெண் என்றால் பேயும் இறங்கும்னு சொல்லுவாங்க. இப்படி பொய்யா இறக்கிட்டு போறியேம்மா, என்னம்மா உன் கதை?
என்ன ஏதோ பொய்யா இறக்கிட்டு போறிய மாரியம்மான்ற மாதிரி இருக்கேன்.
உன் கணவர் ஆபீஸ்ல மட்டும் டியூட்டி பார்க்கல, உன் வீட்டுலயும் டபுள் டியூட்டி பாக்குறாரு. நீ அடிச்ச கோலில அவர் கண்ணீர் காயில பாருமா. பிராண்டு பிராண்டுன்னு கணவர்மார்கள்லாம் பிராண்டுக்கே போறாங்களாம். ஏமா நீங்க பார்க்காத பிராண்டையா அவங்க பாக்குறாங்க?
ம்.
Well settled man, well background, 5 digit 6 digit salary மாப்பிள்ளை இருந்தாதான் கட்டிக்குவாங்க. அதுவும் வெளிநாட்டு மாப்பிள்ளையா தேடி தேடி கட்டிக்குவாங்க. இல்லம்மா, இவங்க பிராண்டு பார்க்கலையா?
இவங்க பிராண்டை பற்றி பேசுகிறாங்க.
கணவனுக்கே பிராண்டு பாக்குற ஆளுங்க நீங்க. அந்த பிராண்டுக்காக அந்த கணவனோட ஆயுசு பாதி முடிஞ்சிடுதுங்க. உழைச்சி உழைச்சி மண்டையில முடி காணாம போயிடுது. என்னம்மா இப்படி பண்றீங்களே. அப்புறம் மீதி இருந்தா அம்மா சாப்பிடுவாங்களாம். ஏம்மா ஃப்ரிட்ஜ்ல இருந்தாதான் கணவன் சாப்பிடுவான்னு சொன்னீங்க.
ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல, இது நடுவரே அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட்டு தான். அதனால தான் நான் ஷூட்டிங்குன்னு தெரியாமல் சிரிச்சிட்டேன். பாதி பேர் எஞ்சி நின்று கை தட்டுவீங்க போலயே சார். கணவர் மாதிரிலாம் டிவி சீரியலை பார்த்து பெண்கள் அழுதா, கணவர்லாம் ஃப்ரிட்ஜை பார்த்தே அழுகிறாங்க. பல ரசம் வைக்கிற இடம் பார்த்தா பழைய ரசம் வைக்கிற இடமா இருக்கு. ஆ சரி விடுங்க மேடம், என்ன செய்ய.
கணவருக்கெல்லாம் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்னு நினைப்பான். ஆமாங்க, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா இருந்தாலும் நீங்க தான் உங்க வீட்டு நாய்க்குட்டியா வாலாட்ட வச்சிருக்கீங்களேம்மா, என்னம்மா பண்றது?
இல்லை மேடம், கடைசி வரைக்கும் அவங்கள ஒரு மனித இனமாகவே ஆக்கலை. இவங்க கன்னி குட்டி, அவங்க நாய்க்குட்டி, இதோடு நிறுத்துமாறு நான் சென்சார் செய்கிறேன்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு பக்கத்துல உட்காந்துருக்காங்க பாருங்க, இம்திசா. அவங்கள பத்தி நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும்.
சொல்லிடுங்க.
கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதே இந்த காலத்துல குதிரை கொம்புங்க. இந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, 5 வருஷம் விடுமுறை எடுத்துக்கிட்டு கத்தாருக்கு ஓடோடி வந்தாங்க. எதுக்குன்னு கேளுங்க. தன் கணவரோடு சேர்ந்து அவரோட உழைப்புல வாழ்ந்தாதான் குடும்பம் சிறப்பா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா எங்க உக்காந்துருக்காங்க பாருங்க. என்னம்மா இப்படி பண்றீங்களே, கோலை அப்பப்ப மாத்தி அடிச்சா நாங்களாம் என்னதான் பண்றது சொல்லுங்க. நடுவர் அவர்களே, நான் இப்போது என்னுடைய தலைப்புக்குள்ள வரேன்.
ம் ஆமாம் மேடம், உங்கள் கதைக்கு வாங்க. அதைத்தான் ஆடியன்ஸ் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. பெரியார் சொன்னார், அவர் சொன்னார், எதுக்கு நமக்கு? நம்ம பெரியவர் என்ன சொல்கிறார் சொல்லுங்கள்.
இல்லறம் பெரிதும் சிறக்க உதவுவது கணவனின் உழைப்பே என்ற தலைப்புல பேச வந்திருக்கேன்.
ஆ இப்போ தான் தலைப்பு வந்திருக்கீங்களா மேடம்? டைம் 10 நிமிஷம் தாங்கிறத நினைவுபடுத்துகிறேன்.
கருவறை முதல் கல்லறை வரை இங்கு தேவை சில்லறை. நடுவர் அவர்களே, அந்த சில்லறைக்காகத்தான் அனுதினமும் ஓடி ஓடி உழைக்கிறான் கணவன். அதை மறந்துடக்கூடாது. கணவன் எல்லாம் பாவம் நடுவர் அவர்களே. தனக்கு ஒரு திருமணமாகாதா, தன் வாழ்க்கை கலர்ஃபுல்லான பூந்தோட்டமா மாறாதா அப்படின்னு கலர் கலரா கனவு கண்டுட்டு இருப்பான். ஆனா திருமணமான பிறகுதான் தெரியும் அது கலர்ஃபுல்லான பூந்தோட்டமா இல்ல டர்புலண்ட் பூகம்பமான்னு. இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, ஒரே ஒரு தாலியை தான் அவன் கட்டுவான். அதுக்கப்புறம் தான் தெரியும் வீடு கட்டணும், வாச கட்டணும், காரு லோனு கட்டணும், ஸ்கூலு ஃபீஸு கட்டணும், கல்யாணத்துக்கு காசு கட்டணும், காது குத்திக்கு மொய் கட்டணும், ஆஸ்பத்திரிக்கு பில்லு கட்டணும், இப்படி கட்டணும் கட்டணும் கட்டணும். அவன் குழியில போய் படுக்கிற வரைக்கும் கட்டணும் கட்டணும் கட்டணம் கட்டணும்.
கொண்டு போய் நீங்கள் சேர்த்தே விட்டு வந்துட்டீங்க போலயே. ஒரு தாலி கட்டினதுக்கா மேடம்?
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. இங்க மணி இல்லைன்னா எந்த மினியும் மணி கூட இருக்காதுங்க. அதுதான் உண்மை
என்ன ஒரே ரைமிங்காக வருது. மணி, மினி, குழி, தாலி. டிஆர் படம் எது நேற்று பார்த்தீங்களா?
நடுவர் அவர்களே. அப்படித்தான் கணவன் உழைப்பாலதான் குடும்பமே ஓஹோன்னு இருக்குது.
ம் சொல்லுங்க.
எப்படின்னு கேளுங்க.
கணவன்லாம் திருமணத்துக்கு முன்னாடி கம்பீரமா விரைப்பா இருப்பாங்க.
ம்.
திருமணத்துக்கு ஆன பிறகு எப்படி தெரியுமா இருப்பாங்க?
நீங்கள் அங்கேயும் பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம், ஆடியன்ஸை பார்த்து. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நடுவரே நான் ஏதோ நான் என் கணவரை அப்படி நடத்துவது போலவும் கத்தாரில் இருப்பவர்கள் அப்படி பேசுவது போலவும் பேசுறது இருக்கு. நீங்கள் சார்
வாடி வதங்கின சுகர் வந்த சொங்கி மாதிரி ஆயிடுவாங்க.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை சார். நாய்க்குட்டி கண்ணுக்குட்டி இப்போ சொங்கி. மேடம் நீங்கள் கணவரை உயர்த்தி பேசுகிற அணியில் இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க
ஆனா மனைவிமார்களை எடுத்துக்கோங்களேன், திருமணத்துக்கு முன்னாடி குச்சி மாதிரி வெட வெடன்னு இருப்பாங்க. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் பாருங்க, கணவனோட உழைப்பால கவனிப்பால செழிப்பா பெருத்து பீப்பா மாதிரி இருப்பாங்க. இதுதானங்க நல்ல செழிப்பான இல்லறம். சொல்லுங்க.
அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் ஏதோ வெயிட்டு போடுறத இவ்வளோ பெருசாக சொன்னால் என்ன பண்ணுறது?
எங்க வீட்டுல ஒரு நாள் திடீர்னு ஒரு பூகம்பம்,
ஆ, பூகம்பமா?
அதாங்க சண்டை.
ஓ சரி சரி சரி, அப்படி சொல்லுவீங்களா உங்கள் வீட்டில்? நாங்கள் வேறு சொல்லுவோம்.
நான் எப்போது மாதிரி மூஞ்ச தூக்கி மோட்டு வலையில வச்சுட்டு உட்காந்துட்டேன்.
அவ்வளோதான்.
பிள்ளைங்க எல்லாம் ஒரு மூலையில உட்காந்துருச்சு. என் கணவர் என்ன தெரியுமா பண்ணாரு? அதுதாங்க கணவர். உடனே எப்படி போர்க்கால நடவடிக்கை எடுத்து நிலைமையை எப்படி கட்டுக்குள் கொண்டு வர்றதுன்னு துரிதமா செயல்பட்டார் பாருங்க. உடனே ஒன்லி காஃபிக்கு போன் அடிச்சு ஃபுட் ஆர்டர் பண்ணாரு.
ம், அவ்வளோதான்
உடனே குடும்பம் குதூகலமா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டோம்.
அவ்வளோதான். ஃபுட்டு வந்தோடனே அந்த பூகம்பம் சரியாக போச்சு.
இதுல சரியா போச்சு பாருங்க. கணவர் இறங்கி வர்றதுனாலதான் இன்னைக்கு குடும்பங்கள்லாம் சிறப்பா இருக்கு நடுவர் அவர்களே.
ஆமாம் ஆமாம்மா, ஃபுட்டு பூகம்பமாக இருக்கும் போல் அது. ஆ
ஆமா, ஜெயகாந்தனோட ஒரு கவிதை இந்த நேரத்துல எனக்கு ஞாபகம் வருது.
சொல்லிடுங்க.
மின்சாரம் தயாரிக்க தண்ணீரை காட்டில் அணை கட்ட வேண்டும், ஆனால் சம்சாரம் தயாரிக்கும் கண்ணீரை தடுக்க ரூபாய் நோட்டில் தான் அணை கட்ட வேண்டும்னு எழுதியிருப்பாரு.
பாதி பேருக்கு புரியலேன்னு நினைக்கிறேன்.
அதுதான் ஞாபகம் வருது.
அதாவது ஒய்ஃபு கண்ணீரை துடைக்கணும்னா ரூபா நோட்டு யூஸ் பண்ணுங்கள், நோ டிஷ்யூ. ஓகே, அழுகாதம்மா உனக்கு ஒரு செயின் வாங்கி தரேன், அழுகாதம்மா பீஸா வாங்கி தரேன். அதைத்தான் ஜெயகாந்தன் அப்படி சொல்லியிருக்காரு. அவர் பாவம் தமிழில் சொல்லிட்டாப்புல. ஆ
இந்த கூட்டத்துல ஆண்களையும் பாருங்க, பெண்களையும் பாருங்க, யார் பல பல பலன்னு இருக்கிறது?
பார்த்துட்டேன் மேடம். இப்போ பெண்கள் தான்
பெண்கள் தான். ஆண்களை பாருங்க, ஓடி ஓடி உழைச்ச ஆண்கள் ஓடா தேயிறாங்க. ஆனா தனக்குன்னு ஒரு மேக்கப் போட்டுக்கிறதே இல்ல.
நிமிர்ந்து தான் உட்காருங்களேன் சார். ஏன் சார் இப்படி அநியாயம் பண்ணுறீங்க?
தனக்குன்னு ஒரு மேக்கப்பே போட்டுக்கிறதுங்களே. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பவுடர், இல்லைன்னா அதிகபட்சமா போனா ஒரு சென்ட், அதோட அவங்களோட மேக்கப் முடிஞ்சிரும். ஆனா பெண்களை பாருங்களேன், உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை அடிக்கிட்டு வருவாங்க.
ம்,
அதுக்கு முகத்துக்கே 10 லேயர், அது லிஸ்ட் போயிட்டே இருக்கு. வருஷத்துக்கு 300 கோடி அழகு சாதன பொருட்கள் பெண்களுக்காகவே வர்த்தகமாகதான் பாருங்க. செம்ம பொறுப்பு.
300 கோடியா?
ஆமா,
அந்த கம்பெனியில் எதுவும் வேலை கிடைக்குமா மேடம் நமக்கு?
அந்த அளவுக்கு பொறுப்பு பெண்கள் பாத்துக்கோங்க.
300 கோடிக்கா வாங்குவீங்க? சரி வாங்குகிறோம்.
நடுவர் அவர்களே, மனைவிதான் பொறுப்பு, குடும்பத்தின் சிறப்பு சிறப்புன்னு பேசுனாங்களே, நான் ஒண்ணு கேக்குறேன்.
கேட்டுருங்க.
மனைவியோட பொறுப்பு, நாங்க தான் பொறுப்பா குடும்பம் நடத்துறோம், நீ கட்டுன லுங்கியோட வா, நான் உன்னை காலம் பூரா வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்களா? எந்த பெண்ணாவது சொல்லுவாங்களா?
சொல்லுவீங்களா?
சொல்லுங்க. சொன்னதும் கிடையாது, சொல்லவும் மாட்டாங்க. ஆனா ஒரு ஆண் சொல்லுவான், நீ கட்டுன புடவையோட வா, உன்னை காலம் பூரா நான் வச்சு பாத்துக்கிறேன்னு.
அது மட்டும் நீங்கள் எப்படி மேடம் அப்படி சொல்லலாம்?
அவனுடைய உழைப்பின் மீது அவனுக்கு நம்பிக்கை இருக்கு நடுவர் அவர்களே.
இல்லை மேடம், இவங்களை மட்டும் கட்டின லுங்கி, நம்ம மட்டும் கட்டின சேலையோட வந்தானே சொல்ல, கட்டின புடவையோட வா தானே உங்களுக்கு மட்டும் டீசென்சி கேட்குது. எங்களை மட்டும் லுங்கியில் முடிச்சு விட்டீங்க. லுங்கி டான்ஸ் ஆட வந்தோம் நாங்கள்.
ஆமா, இங்க பெண்களோட பொறுப்பு என்பது பருப்பு மாதிரி நடுவர் அவர்களே.
போட்டு
பருப்பு இருக்குல்ல, அது வேகும் வேகும் வேகும், வேகாது.
ரேஷன் கடை பருப்பாக இருக்குமோ?
ஆமா, அதுக்கு குக்கர் வாங்கி விசில் போட்டு சும்மா ஜம்முன்னு சட்டுன்னு வேகும். அதுதான் கணவனுடைய உழைப்பு இது.
அந்த குக்கரை வாங்கி தரது கணவர் தாங்கிறீங்க.
ஆமா நடுவர் அவர்களே.
உங்கள் பருப்பு வேணாலே குக்கர் அவங்க தான் வாங்கணுமா? நீங்கள்
ஏன் எல்லார் வீட்டு கதையும் சொல்லிட்டு என் வீட்டு கதைக்கும் வரேன்.
வாங்க.
என் கணவர் இருக்கார்ல, 3 மணிக்கு எழுந்திருப்பாருங்க. 4 மணிக்கு கிளம்பி ராஸ்லஃபானுக்கு வேலைக்கு போவார். போயிட்டு இரவு 7 மணிக்கு தான் வீட்டுக்கே வருவார்.
ம்,
நேரங்காலம் பார்க்காம உழைப்பாரு.
நம்மளும் நேரங்காலம் பார்த்து பேசணும் மேடம். இல்லை பொதுவாக சொல்கிறதா.
வெள்ளிக்கிழமை கூட வேலைக்கு போவார். அப்படி அவர் உழைத்ததுனாலதான் இன்னைக்கு வீடு வாசல் காரு மற்றவங்களுக்கும் உதவின்னு அவரால் செய்ய முடியுது. இதெல்லாம் நான் ஜீபும்பாவா அண்டா கா கசம் அபூர்வா கா குஹும் திறந்தது சீசேன்னு கொட்டுறதுக்கு கணவர்மார்களோட உழைப்பு நடுவர்களே, உழைப்பு. இதை எப்படி மறந்துட்டு பேசுறாங்கன்னு தான் எனக்கு தெரியல.
வெள்ளிக்கிழமை வீட்டில் தங்க முடியாத அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனையாக இருக்கும்? அது பூகம்பமாக இருக்கும் போல். பாவம் தான் அந்த மனுஷன். வந்திருக்காரா மேடம்? வரலையா? வேலைக்கு ஓ ஆமாம் ஆமாம், சாரி சாரி, உழைப்பாளி வேலைக்கு போயிட்டார்.
3வது குழந்தை எனக்கு இங்கே தான் கத்தாரில் தான் பிறந்துச்சு.
சரி,
அப்போ யாருமே இல்லை, எனக்கு ஒரு ஸ்பெஷல் சைல்டு வேற.
ஓகே.
அப்போ என் கணவர் பார்த்தீங்கன்னா வீட்டிலையும் வேலை செஞ்சுட்டு ஆஃபீஸ்லையும் வேலை செஞ்சுட்டு என்னையும் பார்த்துக்கிட்டு என் 3 குழந்தைகளையும் பார்த்துட்டு அவ்வை சண்முகி மாதிரி பரிணாமம் எடுத்து ஓடிட்டு இருந்தார் நடுவர் அவர்களே.
அப்போ கூட ஒரு தாயுமானவர்னு சொல்லக்கூடாதா? அவ்வை சண்முகின்னு சொல்லணுமா?
அவ்வை சண்முகினா உங்களுக்கு சீக்கிரம் புரியுன்றதுக்காக சொன்ன நடுவர் அவர்களே. அதனாலதான் இன்னைக்கு என் குடும்பம் சிறந்து விளங்குதுன்னா என்னோட கணவருடைய உழைப்பு தியாகம் நடுவர் அவர்களே. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா, இது ரஜினி பாடியிருப்பார் படத்துல.
ம்,
உழைப்பாளி இல்லாத வீடுதான் எங்கும் இல்லையா, இது சாந்தினி நான் பாடுறேங்க.
பாடித்தானே ஆகணும் சாந்தினி. வீட்டில் ஒரு உழைப்பாளி, வெள்ளிக்கிழமை உழைப்பாளி கூட இருக்கும்போது
ஆமா, எங்காவது பொறுப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லைன்னு பாடியிருக்காங்களா?
பாடியிருக்காங்களா?
பாடவே மாட்டாங்க. சமீபத்துல
ஏன்னா அவங்களுக்கு டைம் தெரியும்.
இல்லை, எப்போ பாடணும்னு தெரியும்னு சொல்ல வந்தேன் சார், நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க.
கடைசியாக நான் முடிச்சிடுறேன்.
ஆமாம்.
நீயா நானா நிகழ்ச்சி சமீபத்துல பார்த்தேன். 1000 ரூபாயோட மதிப்பு என்னன்னு மனைவிமார்கள்ட்ட கேட்டாங்க. உடனே ஒரு மனைவி சொல்றாங்க, ஒரு நாள் பார்லர் செலவு, ஒரு டின்னர் செலவு, ஒரு ஹேர் கட் செலவு, ஒரு பிளவுஸ் தைக்கிற செலவு அப்படின்னு சொன்னாங்க.
ம்,
கணவன்மார்கள்ட்ட போய் கேட்கறாங்க, 5000 தேங்காவை விற்றால் தான் நான் 1000 ரூபாய் ஒரு நாள் கூலி அப்படின்னு சொன்னான். 8 மணி நேரம் நான் மிஷின்ல நின்று கால் கடுக்க நின்னாதான் எனக்கு 1000 ரூபாய் கூலி. எல்லாரும் தூங்கும் நேரம் நான் கண் விழித்து வேலை செய்தால் தான் எனக்கு 1000 ரூபாய் கூலின்னு சொன்னான். இதை விட நான் கணவனின் உழைப்புக்கு வேறு ஏதாவது உதாரணம் உங்களுக்கு சொல்லிவிட முடியுமா நடுவர் அவர்களே? இத்துடன் கடைசியாக நான் ஒன்று கூறி எனது வாதத்தை முடிக்க விரும்புகிறேன்.
முடிச்சிருங்க.
ஆண்களின் கண்ணீர் அவ்வளவு எளிதாக கண் இமைகளை விட்டு வெளியே வருவதில்லை. ஏனென்றால் அவன் கண்ணீர் கூட மற்றவர்களை கலங்கடித்து விடும் என்பதற்காகவே.
ஆனால் பெண்களை தான் ஊ ஊ ஊ எதுக்கு எடுத்தாலும் அழுதுறோம். இதே நீ காரைக்குடியில் கேட்டாங்க, மதுரையில் கேட்டாங்க, உடனே வீட்டுக்காரர் உள்ளூரில் ஒருத்தன் கேட்கலையில, நான் தானே கேட்டேன்
என்று கூறி இல்லறம் பெரிதும் சிறக்க உதவுவது கணவனின் உழைப்பே, கணவனின் உழைப்பே என்று கூறி நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த அரங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.